உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ. காதலிக்கிறேன்னு சொன்னோன்னே நீங்க எதுக்கு கோவமானீங்க?
ஏன்?
நான் யாருக்காக காதலிக்கிறேன்? உங்க எல்லாருக்காகவும் தான் காதலிக்கிறேன்.
யாருக்காக? பரவாயில்லையே.
நாளைக்கு முருகருக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
சரி,
நீங்கள் எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா கொல்லங்குடியில் இருக்கிற எல்லாருக்குமே நான் வந்து பத்திரிக்கை கொடுப்பேன் இன்னும் மூணு வருஷத்தில்.
கண்டிப்பா. ஆ,
அப்படி கொடுத்தேன்னா நீங்கள் எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா உங்கள் எல்லார் கையிலையும் ஓடு கொடுத்து அனுப்புவேன்.
ஓ, எதுக்கு எதுக்கு அம்மா தாயே பிச்சை எடுக்க?
எவ்வளோ நல்ல மனசு.
என்ன ஆ, என்ன ஓடு?
என்ன பிச்சை எடுக்கவா? பிச்சை எடுக்கிறத ஓடு கொடுத்து விடுவேன் கிடையாது. சிதம்பரத்தில் இருக்கே இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தங்க ஓடுகள், அதில் இருக்கிறத ஒன்று ஒன்றா உங்ககிட்டலாம் கொடுப்பேன்னா நீங்கள் எல்லாருமே பொழைச்சிப்பீங்களா?
ஆ,
எவ்வளோ நல்ல மனசு.
நாங்க பூரா நாங்க பூரா அப்புறம் ஸ்டேஷன்ல தான் உட்காந்துருக்கணும் உள்ள.
ஏன்னு அப்படி சொல்கிற?
அது பூரா இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது.
அப்படி கிடையாது. நம்ம குடும்பத்தில் பொண்ணு எடுத்துட்டா மாப்பிள்ளைய கொண்டு போய் எந்த நிலைமையில நிப்பாட்டுவோம்?
அதெல்லாம் நிப்பாட்டிடுவோம் மேல. நல்ல நிலைமையில, நல்ல நிலைமை.
என்ன என்ன நிப்பாட்டிடுன்றதே சரியில்லையே. அதனால நீங்களே எத்தனை வயசுல என்னை காதலிச்சீங்க?
நான் என்ன ஒரு இருபத்தோரு வயசுல
இருபத்தோரு வயசுல காதலிச்சிங்க. நான் எத்தனை வயசுல காதலிச்சேன் தெரியுமா?
ஆ,
எனது ஐந்து வயதில் அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். கட்டுனா அவர் தான் கட்டுவேன், இல்லைனாலும் அவரை தான் கட்டுவேன்.
இல்லைன்னா
காதலிச்சவரே கரம் பிடிக்கவேன்னு நான் ஒரு குறிக்கோளோட வாழ்றேன். அதனால எப்பேற்பட்ட காதல் அவருக்காக எப்படிலாம் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி முடிச்சுட்டு தோழியை போய் சந்திக்கணும். ஏதோ அவ என்கிட்ட சொல்றதுக்கு ஆர்வமா இருக்கா.
சொல்லுங்க.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாதம் விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறியே என்னை சேர்கிறேன் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கு நீ நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான்.
நீதானே நான் தானோ.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்த தேவி, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்த தேடி, வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞானவள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவின் மேவியே ஆளும் செல்வியே நீ, எந்த வாக்கு மேடையில் நின்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே, அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ என்றே நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாதம் விளைய இது அடிமையான மன்னதோ, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.